ராகி உப்புமா எப்படி கிளறுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். வெங்காயம், சின்ன வெங்காயம் அடிக்கடி சமையலில் யூஸ் பண்ணுங்க. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது, உடம்புக்கு குளிர்ச்சி. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு இப்படி உப்பு சேர்த்துருங்க. உப்பை சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். காய்க்கும் சரி வெங்காயம் வதக்கவும் சரி உப்பை தூவிட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். சொன்னபடியே பாருங்கள், சீக்கிரம் வசங்கிட்டு இனி நம்ம தண்ணி சேர்த்துடலாம். பெருங்காயம் கலந்துக்கணும். பெருங்காயம் நம்ம வயிற்றில் உள்ள கிருமிகளை அழிக்க உதவுது, வாய்வு தொந்தரவையும் தீர்க்கக்கூடியது. நல்லா கொதிக்க விட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு கட்டி வராமல் இருக்கும். இப்படி நம்ம கொட்டிடணும். உடனே கிளறக்கூடாது, இப்படி கொட்டிடணும். இப்படியே நம்ம என்ன செய்யணும், இப்படி குத்தி குத்தி தான் கிளறணும். அப்போ தான் உங்களுக்கு கட்டி உழுகாது. உப்புமா சாப்பிட அல்வா போல் பஞ்சு போல் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணணும். தீயையும் சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் நல்லா இப்படி கலர்னா, இந்த ராகி மாவுடைய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யூரின் நிறைய போகும், சளி அதிக தொந்தரவு உள்ளவங்க இதை அடிக்கடி செய்து சாப்பிடலாம். நெஞ்சுக்கு நல்ல பலம் கொடுக்கக்கூடியது. கடினமான வேலை செய்கிறவங்க இந்த ராகி அடிக்கடி சேர்த்துக்கிட்டாக்கா நெஞ்சுக்கு பலம் நல்லா கிடைக்கும். இப்படி நல்லா கைவிடாமல் கிளறணும். இப்படி கைவிடாமல் நல்லா கொத்தி கொத்தி கிளறணும். பாருங்க, சுவையான சத்து மிகுந்த ராகி உப்புமா ரெடி. அடிக்கடி நீங்கள் இதை செய்து சாப்பிட்டு சளி தொந்தரவுகள்லேருந்து விடுதலை பெறுங்க. நெஞ்சுக்கு உரம் மிக்கது. கடின உழைப்பாளிகள் இதை வாரத்தில் 3 நாளாவது சாப்பிடலாம். கர்நாடகாவில் இதுவே பிரதான உணவாக இருக்குது. தவறாமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஆன்மீக ஜோதிட குறிப்புகள் நிறைய இருக்குது.